அமெரிக்காவில் ஒரு ஆய்வு பண்ணாங்களாம். நல்லா கை தட்டினா இருதயத்தில் இருக்கிற அடைப்புலாம் போயிருமா. உண்மை படித்ததை சொல்கிறேன், சரியா? அதனால் உங்களுக்கு அடைப்பு இல்லை, பரவாயில்ல. இருந்தாலும் நல்லா உற்சாகமாக கரங்களை தட்டி என்னுடைய நாமத்தை உயர்த்துங்கள். அண்ணன் வெஸ்லியண்ணே வாங்கண்ணே, மக்கள்லாம் சோர்ந்து போயிருக்காங்க, அப்படி தானே? ப்ரோக்ராம் நல்லா இல்லைல்ல? நல்லா இருக்கா? அப்படியா? மக்கள்லாம் பல்சுவை நிகழ்ச்சிக்கு வேதாகமத்தோடு வந்திருக்காங்க. அவங்க ஏதோ ஏமன் இப்படி முறைச்சி பார்த்துட்டு இருக்காங்க.
பரவாயில்லண்ணே, எல்லா இடத்துலையும் வேதாகமத்தில் கொண்டு போகிறதே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
அப்படியா?
இவங்க ஒரு மிஷன் நைட் ப்ரோக்ராமுக்கு ஒரு வேதாகமத்தோடு வந்திருக்கிறது ஒரு நல்ல ஆசீர்வாதமாக இருக்கணும்ல.
ஆமாம், அதாமனே ஆசீர்வாதபுரம்.
ஆமாம், சரி.
சரிண்ணே,
இவ்வளவு நேரம் நீங்கள் நல்லா பார்த்துட்டு அப்படியே இருந்தீங்க. இங்கே எல்லா மக்களும் நல்லா பாட்டு பாடினாங்க, நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. இப்போ உங்கள் நேரம், சரியா? இது என்ன என்னன்னா
ரெடியாக இருக்கீங்களா? உங்களுக்கான நேரம், சரியா? ரெடியா?
என்னன்னா ஒரு வசனம் சொல்லுவேன். வசனம் சொன்ன உடனே அந்த வசனத்தை எடுத்து யார் முத முதல்ல வாசிக்கிறாங்கோ அவங்களுக்கு ப்ரைஸ்ன்னு நினைக்காதீங்க. வாசிக்கிறவங்களுக்கு ப்ரைஸ் கிடையாது. முத முதல்ல யார் அந்த வசனத்துக்கு ஏற்ற பாட்டு பாடுதாங்களோ முன்னாடி வந்துடணும். என்ன முன்னாடி வந்துடணும்? அங்கெல்லாம் நீங்கள் நின்னெல்லாம் தெரியாது, அதனால் முன்னாடி வந்துடுங்க மேக்சிமம், சரியா? முன்னாடி வந்து ஒரு ரெண்டு மூணு வரியாவது உங்கள் குரலையும் நாங்கள் கேட்க மாதிரி இருக்கும்ல, வந்து அப்படி பாடிருங்க, சரியா? உதாரணத்துக்கு சங்கீதம் இருபத்தி மூணு ஒன்றுன்னு நான் சொல்லுதான்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் என்ன பாட்டு பாடுவீங்க? ஏ அப்பா, நீங்கள் அங்கே பாட்டு ஆரம்பிச்ச உடனே தாத்தா உற்சாகமாக அடி இசை கருவி வாசிக்க ஆரம்பிச்சாச்சு, சரியா?
சூப்பர். எப்படி உட்காந்து பாட்டு பாடினா பரிசு கிடைக்காது, சரியா?
ஆமாம், எந்திரிச்சு அண்ணா இருக்காங்க, ஜோயல் அண்ணா இருக்காங்க, எங்கள் தென்மேற்கு சபை மன்ற மிஷினரி அருள்துறை அண்ணா இருக்காங்க.
எலும்பி ரசிக்கணும். அருள்துரன் இருக்காங்க.
அவங்க எல்லாம் உங்களை பார்த்துட்டு இருப்பாங்க. யார் முதல்ல எந்திக்கிறாங்களோ அவங்களுக்கு வாய்ப்பு முன்னாடி வந்து கொடுப்பாங்க. என்ன சரியா? ஃபர்ஸ்ட்ல சும்மா உதாரணம் சொன்ன உடனே நீங்கள் பயங்கர உஷாராக இருக்கீங்க. எல்லா இடமும் தெரியுது. அந்த கடைசி மட்டும்தான் கொஞ்சம் லைட்டாக இருட்டாக தெரியுது, மித்தபடி எல்லாம் தெரியுது. அதனால் அங்கே எல்லாம் பசங்க தான் இருக்காங்க, யூத் பசங்க தான் இருக்காங்க. அதனால் அவங்களுக்கும் கேள்வி உண்டு, சரியா? இது உங்களுக்கான நேரம். பனிரெண்டு வயதுக்கு உட்பட்ட பன்னெண்டு வயசுக்கு உள்ள உள்ள சின்ன பிள்ளைகளு முதலாவது அந்த வசனத்திற்கு ஏற்ற பாடலை பாட போறாங்க, சரியா? பாடலாமா? சரியா? சின்ன பிள்ளைகள் பனிரெண்டு வயசுக்கு உட்பட்ட பிள்ளைகளுக்கான கேள்வி. சங்கீதம் தொண்ணூத்தொன்னு ஒன்னு. ஏக்கா பனிரெண்டு வயசா? பனிரெண்டு வயசுன்னா பாடலாம்.
இந்த பாப்பா எந்திரிச்சா.
ஆ வாமா வாமா, உற்சாகமா எஞ்சிருக்காங்க.
உன்னதமானவரே, உயர் மலையில் இருக்கிறவர் சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவார். ப- பரமபிதாக்கியமே. Sir.
Very good. பரவாயில்ல, சின்ன பிள்ளை இருந்தாலும் அவ பாட்டுக்கு விட்டா இன்னும் ரெண்டு மூணு சரணம் பாடிடுவா. நமக்கு நேரம் க போதாதனால பரிசு வாங்கியாச்சு. சரி, ஒரே ஒரு சின்ன ரூல் சொல்லிடணும்ல, பரிசு வாங்கினவங்க அமைதியாயிரணும். பண்டிகை மகிழ்ச்சி எனக்கு மட்டும் போதும்ட்டு வாங்கி வாங்கி குமிக்க கூடாது, எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்கணும். ஒரு பரிசு வாங்கினவங்களுக்கு அடுத்த வாய்ப்பே கிடையாது. சரியா? நிகழ்ச்சியின் இறுதி வரைக்கும் அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட மாட்டாது, அடுத்தவங்களுக்கு தான். என்ன வாய்ப்பு மற்றவங்களுக்கு பகிர்ந்து கொடுங்க. இது யூத் பாய்ஸ். அங்கங்க இருக்கிற யூத் பாய்ஸ் ரெடியா இருங்க. உங்களுக்கான கேள்வி சங்கீதம் முப்பத்தி நான்கு பத்து. ஏய், யாராவது எந்திங்கப்பா. ஐயா, யூத் பாய்ஸ் பாட்டா பாடுங்க.
சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. சிங்கக்குட்டி.
அவர் கொஞ்சம் விட்டா சிங்கர் ஆயிடுவாரு. ஆ, வெரி குட். ம், சரி, இப்போ யூத் கேர்ள்ஸுக்கு யூத் கேர்ள்ஸுக்கு நல்ல ஸ்மார்ட்டான ஈஸியானது மூன்று யோவான் ரெண்டாம் வசனம். யார் முதல்ல எஞ்சா? ஆ, வாங்க வாங்க வாங்க.
பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகனே.
Very good, very good, very good.
Super super.
இப்போ ஆண்களுக்கு சங்கம்ல எங்க ஆண்கள்ட்டையும் கேள்வி கேட்கணும்ல. ஆண்களுக்கான, திருமணமான ஆண்களுக்கான மிக எளிதான கேள்வி சங்கீதம் நூத்தி இருபத்தி ஒன்னு ஒன்னு. ஏ என்ன ஆண்கள் எந்திரிங்க, வாங்க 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 வாங்க.
அண்ணா எழும்பியாச்சு. ஆ பாடுங்கண்ணே.
ஏ திருமணமான ஆண்கள் வாங்க. நூத்தி இருபத்தொன்னு ஒன்னு.
எனக்கு தாசை வரும் பர்வதம் நேராயன் கண்களை ஏறெடுப்பே. எனக்கு தாசை வரும் பர்வதம் நேராயன் கண்களை ஏறெடுப்பே.
வெரி குட், பரவாயில்ல. ஐயாப்பா உங்க இதுல ஒரே பாடகரா இருக்கீங்களே, பரவாயில்ல. சரி, இப்போ பெண்களுக்கானது சரியா? ஆபகூக் மூன்றாம் அதிகாரம் பதினாறு பதினேழு வசனங்கள். ஆபகூக் மூன்றாம் அதிகாரம். இந்தா இந்த அக்கா முதல்ல அங்கே யார் இருந்துச்சா? ஏ வாங்க, ரெண்டு பேரும் கை காமிக்கல. வாங்க வாங்க வாங்க, ரெண்டு பேரும் வாங்க. என்ன பாட்டு பாட போறாங்கன்னு பார்த்து கேட்டுருவோமா?
அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும் படிங்க. அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும், திராட்சை செடி பலன் கொடாமல் போனாலும், கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் தேவனுக்குள் களி கூறுவேன்.
Very good, சூப்பர். மக்கள் நல்லா உற்சாகமா இருக்காங்க. சரியா? ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் எஞ்சிட்டாங்க. சரியா? இனி அடுத்த வாட்டி சரியா கண்காணிச்சிருவாங்க. என்ன ரெண்டு ரெண்டு பேரா ஒரே நேரத்தில் எஞ்சாங்கன்னா இங்க கொஞ்சம் தட்டுப்பாடாயிடக்கூடாதுல்ல, அதனால கொஞ்சம் கட்டுப்பாடு வைக்கணும். சரியா? சரி, ஓப்பன் டு ஆல், யாருனாலும் பாடலாம். சங்கீதம் நாற்பத்தி ரெண்டு ஒன்று ரெண்டு.
மான்கள் நீரோடை வாஞ்சித்து.
சார் எதுக்கு மான்கள் நீரோடு வாஞ்சதுன்னு அதனால இப்படி முழிக்க? சரி, நல்ல பையன்.
Very good. அடுத்த கேள்வி வரும் வரை காத்திருங்கள், புரோகிராம பாருங்க.
மிக்க நன்றி அண்ணன். மீண்டும் உங்களுக்காக ஒரு சிறப்பு அபிநய நடனத்தை கண்டுகளியுங்கள். அதனைத் தொடர்ந்து ஒரு சிறப்பு பாடல் ஒரு தந்தையைப் போல அன்பு சகோதரர் சாம் அவர்கள் பாடி அவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவார்கள். இப்பொழுது உங்களுக்காக ஒரு அபிநயம்.